கிராமங்களிலெல்லாம் விளைநிலங்களில் சாதாரணமாக விளையக்கூடியதுதான் புளிச்சக்கீரை. இந்த கீரையை கோங்குரா கீரை என்று அழைப்பார்கள். ஆனால் கிராமத்தில் அனைவரும் புளிச்சக்கீரை என்றுதான் சொல்வார்கள். இதை சுகர் அதிகமாக இருக்கும் நபர்கள் மட்டும் செய்து சாப்பிடுவார்கள். ஏனென்றால் இந்த கீரை புளிப்பாக இருக்கும். அது சர்க்கரை வியாதி உள்ளவர்களுக்கு நல்லது என்று நினைத்து சாப்பிடுவார்கள். சமூக வலைதளங்களில் ஒருவர் இந்த கீரையை தனது விளை நிலங்களில் விவசாயம் செய்து அதை பதிவாக வெளியிட்டிருக்கிறார். இது உலக அளவில் பிரபலமாக இந்த கீரையை அனைவரும் வேண்டுமென்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்களா? ஏனென்றால் இந்த கீரையின் மகத்துவம் அப்படியே இந்த கீரை ஓரளவுக்கு நீளமாக வளர்ந்து அதில் பூ வளரும். இந்த கீரை சிகப்பு நிறங்களிலும் இருக்குமாம். அது அவரது விளைநிலத்தில் மட்டும் இருந்ததா? இந்த கீரை தமிழகத்தில் அதிகமாகத்தான் உள்ளது. ஆனால் யாரும் கண்டுகொள்வதில்லை. ஆந்திராவில் இது சாதாரணமான உணவாக அனைவரும் எடுத்துக்கொள்கிறார்களாம். இந்த கீரையில் இரண்டு வகை தண்டுகள் உள்ளன. சிகப்பு தண்டு, பச்சை தண்டு. சிகப்பு தண்டு உள்ள கீரைகள் மருத்துவத்திற்கு மிகவும் சிறந்ததா? அதாவது உணவிற்கு பொதுவாக குழம்புகள் அனைத்திற்கும் புளிப்பு சுவைகளுக்கு புளியை கலந்து சேர்ப்போம். அதற்கு பதிலாக இதன் நிலையை அறிந்து பொடி செய்து வைத்து குழம்பில் கலந்து சாப்பிடலாமா? இதனால் உடம்பில் உள்ள வியாதிகளும் தீருமாம். புளிப்பு சுவைக்கு இந்த பொடியை சேர்ப்பதன் மூலம் உடம்பில் வரும் நோய்கள் பாதி நோய் தீருகிறதா? இதைத்தான் விவசாயம் செய்வதிலேயே மாத்தி யோசி என்று கூறுவது. இதன் தண்டுகளால் சணல் நாராக்கி மெத்தையாக பயன்படுத்தலாம் என்று இப்பொழுது தகவல் வந்துள்ளதா? இதனால் இந்த கீரையின் விலை மதிப்பு அதிகரித்துள்ளது. இந்த கீரையில் வைட்டமின் சி அதிகமாக உள்ளதா? மேலும் ஆந்திரா பக்கத்தில் உணவுகளில் அதிகம் இந்த கீரையை மற்ற உணவுகளுடன் சேர்ப்பார்களா? எல்லோரும் விளைவிக்கக்கூடிய சாதாரண தக்காளி, வெங்காயம், வெண்டைக்காய், நெல் போன்றவைகள் தமிழகத்தில் அதிகமாக கிடைக்கின்றன. அதனால் முதலீட்டில் பல மடங்கு லாபம் சம்பாதிப்பது எப்படி என்பது இது போன்று வித்தியாசமாக யோசித்து முயற்சி செய்யுங்கள். இதனால் வருங்காலத்தில் நீங்கள் கோடீஸ்வரராக கூட ஆக வாய்ப்பிருக்கிறது.
இந்த இந்த தண்டு இருக்கு இல்லையா, இந்த தண்டு நல்லா இன்னும் கொஞ்சம் உயரமாக வளரும். அந்த தண்டை எடுத்து அப்படியே அது சணல் நார் ஆக்கி பெட்டு பயன்படுத்தலாம் அப்படின்னு இப்போ லேட்டஸ்ட்டாக ஒருத்தங்க வந்து தகவல் சொல்கிறாங்க. இதில் நிறையா மெடிசனல் வேல்யூ இருக்குங்க. ஸோ விட்டமின் சி அதிகமாக இருக்குது. அது போக இது இது பலவிதமான ரெசிபியில் வந்து இதை பண்ணுறாங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு மாதிரி பண்ணுறாங்க. இப்படியே கீரையாக கொடுத்தா கீரை வந்து ஒரு ஒரு கிலோ வந்து நூறுரூவா போகும்னு வச்சுக்கோங்களேன். எக்ஸாம்பிள், இந்த கீரையே வந்து ப்ராசஸ் பண்ணி பை ப்ராடக்ட் ஆக்கி மதிப்பு கூட்டுதல் பண்ணோம்னா அது எவ்வளோ போகும்? ஆயிரம் ரூபாய்க்கு போகும். நூறுரூவா பெருசாக, ஆயிரம் ரூபா பெருசா? ஆயிரம் ரூபா பெருசு. ஆனால் நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கு, அதில் ஒரு உழைப்பு, உழைக்காமல் முன்னேற முடியாது. அதனால் வந்து நம்ம ஒரு அக்ரிகல்ச்சர் எல்லாரும் பண்ணுத அக்ரிகல்ச்சராக இல்லாமல் புதுமையாக பண்ணணும் அப்படிங்கிறதும்.